ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முக்கியமான விஷயத்தை வச்சு பார்க்க போகிறோம். நீண்ட நாள் கனவுன்னு சொல்ல யூடியூப்பில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சஃபாரி போகிறதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆகா எனக்கு வந்து எப்போவுமே வந்து மிருகங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆகா அந்த அனிமல்ஸ்லாம் நமக்கு இதை மாதிரி சஃபாரி போனால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். அதெல்லாம் ஆனால் அந்த கனவுலாம் நிறைவேறுமா அப்படின்னு தெரியல. இது ஒரு மிகப்பெரிய கனவாகவே இருந்து அந்த வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த கனவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு நினைவாக போகுது. அப்படிங்கும்போது என் மனசு எவ்வளோ சந்தோஷப்படும் பாருங்கள். எந்த எங்கே போகிறேன் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது ராஜஸ்தானில் ராந்தம்பூர் அப்படின்னு வந்து எல்லாருக்குமே அது தெரியும். பெரிய நேஷ்னல் பார்க்கு. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் சஃபாரி ரெண்டு சஃபாரி போட்டிருக்கேன். ஒன்று வந்து ஈவினிங் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க பெருசாக. அப்புறம் இன்னொன்று வந்து ஜீப்பு. இப்படி மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கிட இருபத்தி எட்டாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாலை, அப்புறம் இருபத்தொம்பதாந்தேதி காலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை போயிருக்கேன். எதுக்காக நான் ராஜஸ்தான் போகிறோம், நான் மட்டும் போகல, ஒரு ஆறு ஏழு பேர் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் நிறைய பேர் வந்து போகோம். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கதைன்னு சொல்லலாம். நாங்கள் எல்லாருமே அது போக போகிறோம். அதனால் வந்து அந்த ஊருக்கு பக்கத்தில் தான் வந்து போகிறோம். சரி, அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா நான் ஒரு இப்போ வந்து எதுக்காக போகிறோம் அப்படின்னா உறவுக்காரங்க எல்லோரும் வந்து கூப்பிட்டாங்க. அவங்க வந்து பொண்ணு பார்க்க போகிறோம், எல்லோரும் கூப்பிட்டாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து போகிறோம். என்ன வந்து பார்த்தீங்கன்னா அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இதை முடிச்சுட்டு அது ஒரு நாளில் வந்து முடிஞ்சிடும். நாங்கள் பொண்ணு பார்த்துட்டு நேராக போய் வந்து பார்த்தா சரி இவ்வளோ தூரம் போயாச்சு. எனக்கு வந்து பார்த்தா ரொம்ப நாளாக வந்து ராஜஸ்தான் போகணும் போகணும் வந்து ரொம்ப நாளாக வந்து ஆசை. அதுவும் வந்து பார்த்தா சஃபாரி போகணும் ஆசை. ஸோ ரெண்டு ஆசையை நிறைவேற்றி சொல்லலாம். நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தால் வந்து ஆசை வந்து ம கண்டிப்பாக மனசில் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நான் வந்து மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ ரொம்ப வருஷமாச்சு நம்ம போனதே கிடையாது. கல்யாணம் ஆன புதுசு வந்து போனது போகணும் போகணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடந்துடுச்சு. அடுத்து சஃபாரி அப்படி தான் நினச்சிக்கிட்டே இருந்து அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல விஷயத்த நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து நடக்கும். இனிமேல் அடிக்கடி வந்து போக வேண்டியிருக்கும். ஏன்னா அதுக்கு அடுத்து நிச்சயம் நடக்கும். அதுக்கப்புறம் அங்கே கல்யாணம் நடக்கும். அதுக்கப்புறம் நிறைய ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கும். அப்போ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் இனிமேல் நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப பெரிய இடம், நிறைய வந்து வீடியோக்கெல்லாம் இனிமேல் நிறைய வந்து போடலாம். என் யூடியூப்புக்கு வந்து ஒரு யூஸாக இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதுவும் அதனால் நான் வந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன் ஊருக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எனக்கு வந்து சான்ஸ் கிடச்சி இப்போ கூட நம்பவே முடியல. கொஞ்ச நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அங்கே போகணும் போகணும்னு சொல்லிட்டு ஒரு வருஷமாகவே. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா சஃபாரி ரெண்டுமே கிடச்சிருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து இந்த மாதம் கடைசியில் போகிறேன். கண்டிப்பாக வீடியோ போடுவேன், மறக்காமல் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். டிக்கெட் கிடைக்கிறது சவாரிக்கெலாம் ரொம்ப பெரிய கஷ்டம். அதுவும் வந்து பார்த்தா சனி ஞாயிறு லீவில் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு நல்ல வேளை வந்து காலியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அங்கே ரூமெல்லாம் கிடைக்கணும் வந்து கிடச்சிருச்சு. மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு ஒரு நாளைக்கு, ரெண்டு நாளைக்கு ஏழாயிரரூவா ரூமே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓ சஃபாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஐயாயிரம் பதினஞ்சாயிரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிட்ட ஆகும். செலவானாலும் சரி இதெல்லாம் வந்து பார்க்கவே முடியாது.
இதெல்லாம் வந்து எப் நம்ம தனியாக போகிறத காட்டிலும் எப்பப்போ வராங்களோ உறவுக்காரங்க அவங்க கூட போனால் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். பணம் எப்போ வேணால் நம்ம சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட என்கிட்ட பைசா இல்லை, அப்புறம் தரேன்னு சொல்லி தான் போகிறேன். அதனால் இதெல்லாம் வந்து கிடைக்கும் போது தான் என்ஜாய் பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேளை எங்களுக்கு வந்து டிக்கெட் ரூமுக்கு எல்லாமே வந்து கிடச்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த பற்றி வீடியோக்கெல்லாம் வந்து போடுறேன், மறக்காமல் அது பாருங்கள். எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்க பார்க்கலாம் அப்படிங்கிற நான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.